வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. விஜயா ரோஹிணியோட ஏடிஎம் கார்டை எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டு அதை பார்த்து ரொம்பவே ஹர்ட் ஆன முத்து, Meena, ரவி, ஸ்ருதி 4 பேரும் மனோஜை கூப்பிட்டு பேசுவாங்க. ஒரு ஹஸ்பண்டா உன்னோட டியூட்டி என்னன்னு சொல்றப்போ கடைசியில புரியுது புரியுது, நீங்க சொல்றது எனக்கு நல்லா புரியுது அப்படின்னு மனோஜ் குதர்க்கமா சொல்ல, என்னடா புரியுதுன்னு ரவி கேக்குறாரு. அதான் எனக்கும் அம்மாவுக்கும் சண்டை மூட்டி விட்டுட்டு டீமா நீங்க என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அதானே அப்படின்னு கேட்க நொந்து போறாங்க 4 பேரும். இந்த வீட்லயே அம்மா தானே என் மேல பாசமா இருக்காங்க, அத கெடுக்கணும் அதுதானே உங்க பிளான் அப்படின்னு மனோஜ் சொல்ல, என்னடா இவன் அப்படிங்கிற மாதிரி பாக்குறாரு ரவி. கேட்டுக்கிட்டீங்களா? இந்த நடுக்கடல்ல நாயை கூட்டிட்டு போய் வச்சாலும் அது நக்கிதான் தண்ணிய குடிக்குமா? அப்படிதான் சில பேர் புத்தியெல்லாம் கூடவே பிறந்தது, மாறவே மாறாதுன்னு எரிச்சலா சொல்றாரு முத்து. டேய், நாங்க ரோஹிணி அண்ணி பாவம்னு பேசிக்கிட்டு இருக்கோம்டா, நீ என்னடா இப்படி பேசிட்டு இருக்கங்கிறாரு ரவி. நீங்க யாரும் யாருக்காகவும் பாவ புண்ணியமெல்லாம் ஒன்னும் பார்க்க வேண்டாம். அம்மா ஒண்ணு பண்ணுனாங்கன்னா அதுக்கு காரணம் இருக்கும், நான் அவங்க கிட்ட எல்லாம் காரணம்லாம் கேட்க முடியாது அப்படின்னு மனோஜ் சொல்ல, கொஞ்சம் ரோஹிணிய பத்தி யோசிங்கிறாங்க ஸ்ருதி. யோசிக்கிறதுக்கு என்னங்க இருக்கு, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அப்படின்னு மனோஜ் சொல்ல, அப்ப என்ன தாண்டா சொல்ல வர்றேங்கிறாரு ரவி. நான் அம்மா கிட்ட இந்த விஷயத்த பத்தி பேச மாட்டேன் அப்படின்னு மனோஜ் சொல்ல, டென்ஷன் ஆகுற முத்து தலையில அடிச்சுக்கிட்டு டேய் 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 படிச்ச முட்டாளே, நீ எல்லாம் திருந்தவே மாட்டடான்னு கத்துறாரு. ஏய் நீ அடங்குடாங்கிற மாதிரி மனோஜ் கைய காட்ட, என் முன்னாடி எல்லாம் நிக்காதடா, ஓடி போயிருடா. ஏதோ இந்த குடும்பத்துல வாழ வந்த பொண்ணுங்களுக்கான மரியாதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு போயிடுமேன்னு உங்ககிட்ட பேச வந்தேன் பாரு, நீ அதை கேட்க தயாரா இல்ல, பைத்தியமா தான் இருப்பேன்னு சொல்ற. அப்படியே இரு, ஒழுங்கா ஓடி போயிரு, போடா அப்படின்னு முத்து கத்த மனோஜ் தன்னோட ட்ரேட்மார்க் நடையோட கடகடன்னு போயிடுறாரு. படிக்கிட்ட போறவரு அங்க நின்னு திரும்பி பார்க்க, என்னடா திரும்பி பாக்குற, இருக்கிற காண்டுல அப்படியே எதையாவது எடுத்து அடிச்சிட போறேன்னு அங்க இருந்து எதையோ ஒண்ணு தேட, அம்மா என்னை கூப்பிட்டு வச்சு கொல்ல பாக்குறானுங்கன்னு கத்திக்கிட்டே மனோஜ் கீழே ஓடுறாரு. டேய் என்னடா பண்ற, அதை கீழே வைடாங்க, எடுத்து செங்கலை கீழே வைக்கிறாரு முத்து. ரவி, நான் தான் சொல்றேன் இல்லடா, அவனை கூப்பிட்டு பேசுறதெல்லாம் வேஸ்ட்டுன்னு, புத்திய காட்டிட்டான் பாத்தியா அப்படின்னு முத்து கத்த நொந்து போய் பாத்துக்கிட்டு இருக்காரு ரவி. ரவி, மனோஜ அடாப்ட் பண்ணி தான் இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தீங்களா அப்படின்னு ஸ்ருதி கேட்க திகைச்சு போறாரு ரவி. என்ன இப்படி பேசிட்டு இருக்க அப்படின்னு ரவி கேட்க, இல்ல உங்க 2 பேர் கேரக்டருக்காவது கொஞ்சம் சிமிலாரிட்டிஸ் இருக்கு, இவரு சுத்தமா வேற மாதிரி இருக்காரு, என்ன இப்படி பேசிட்டு போறாருன்னு ஸ்ருதி கேக்குறாங்க. அவன் அப்படிதான், அம்மா புள்ள, சின்ன வயசுல இருந்தே அவங்கள எதிர்த்து பேசவே மாட்டான். இவனை கூப்பிட்டு பேசின பாரு, அது நம்ம தப்புன்னு ரவியும் தலையில அடிச்சுக்கிறாரு. ரவி, இவன் எல்லாம் என்னைக்குமே திருந்துற ஜென்மமே கிடையாதுடா, நாம தான் தேவையில்லாம டைமை வேஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு முத்து சொல்ல, நாம சொல்ல வேண்டியதை சொல்லிட்டோம், இதுக்கப்புறம் அவன் இஷ்டம், சரி நாங்களும் கீழே போறோம், டைம் ஆச்சு, வா ஸ்ருதிங்கிற ரவி வரோம் அண்ணின்ட்டு கிளம்புறாரு.
பாத்தில இந்நேரத்துக்கு நான் படுக்க தூங்கவாத செஞ்சிருப்பேன், காண்ட ஏத்தி விட்டு போயிட்டான்னு புலம்புறாரு முத்து. ஏங்க எனக்கு ஒண்ணு தோணுதுன்னு Meena ஆரம்பிக்க, என்னது அப்படின்னு முத்து கேட்க, என் ஏடிஎம் கார்டை உங்ககிட்ட கொடுத்து வச்சிடுறேங்க அப்படின்னு Meena சொல்ல, ஏன் எதுக்கு என்கிட்ட குடுக்குறேன்றாரு முத்து. இல்ல இன்னைக்கு அத்தை ரோஹிணி கிட்ட கேட்ட மாதிரி நாளைக்கு என்கிட்டயும் கேட்டா எதுக்கு வம்புங்கிறாங்க Meena. கேட்டா குடுக்க முடியாதுன்னு சொல்லு. இந்த பார்லர் அம்மா பொய் சொல்லி மாட்டிக்கிச்சு, அதனால அம்மா கேட்டவுன்னு குடுத்துருச்சு. அது மாட்டாம இருந்திருந்தா அம்மா கேட்டவுன்னு குடுத்திருக்குமா அப்படின்னு முத்து சொல்ல, ஆ அதுவும் சரிதான், ஆனா அத்தை எப்ப என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாதே, என்கிட்ட கேக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு Meena சொல்ல, நீ சொல்றதும் கரெக்டு தான், அவங்க திடீர்னு கேட்டா நீ என்ன பண்ணுவ? அதுவும் இல்லாம எங்க அம்மா பெரிய மருமக கிட்ட வாங்கின மாதிரி மத்த ரெண்டு மருமகள் கிட்டையும் வாங்கலாம்னு நினைப்பாங்க, ஆனா பலக்குரல் கிட்ட அதெல்லாம் நடக்காது அப்படிங்கிற முத்து கொஞ்சம் யோசிச்சு, ஓகே அப்போ ஒண்ணு செய், உன்னோட ஏடிஎம் கார்டை எங்கிட்டயே கொடுத்து வைங்கிறாரு. ஆ அப்படின்னு Meena பாக்க, எல்லாரும் முன்னாடியும் நான் உன் ஏடிஎம் கார்டை கேட்பேன், என்கிட்ட கொடு அப்படின்னு முத்து சொல்ல, எதுக்குங்க அப்படின்னு Meena கேட்க, எனக்கு ஒரு ஐடியா தோணி இருக்குது, நடக்கும்போது பாருங்கிறாரு முத்து. முத்து கண்ணாடியில தலைய பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்க சரியா விஜயா கிராஸ் பண்றாங்க. Meena அப்படின்னு அவரு கத்த பயந்து நடுங்கிடுறாங்க விஜயா ஒரு செகண்ட். ஏங்க டிஃபன் ரெடியா இருக்கு, எடுத்து வைக்கிட்டா இப்போ அப்படின்னு Meena கேட்டுட்டு வர்றாங்க. ச்சே அப்படின்னு காதுல இருந்து கைய ரெண்டையும் எடுத்துக்கிட்டு நொந்து போய் உட்கார்றாங்க விஜயா. உன்னோட ஏடிஎம் கார்டை எடுத்துட்டு வாங்குறாரு முத்து. ஏடிஎம் கார்டா எதுக்குன்னு Meena கேக்குறாங்க. கொண்டு வான்னு சொல்றேன்ல, எல்லாத்துக்கும் காரணம் கேட்டுட்டு இருக்கிற நீ அப்படின்னு முத்து கேட்க, இல்லங்க காரணம் கேட்காம எதையும் செய்யக்கூடாது இல்லைங்க அப்படின்னு Meena கேட்க, காரணத்தை சொல்றேன் நீ போய் எடுத்துட்டு வான்னு கத்துறாரு முத்து. Meena இந்த பக்கமா அந்த பக்கமா நடக்க விஜயா பாத்துக்கிட்டே இருக்காங்க. போய் ஏடிஎம் கார்டு எடுத்துட்டு வந்து இந்தாங்க ஏடிஎம் கார்டுன்னு முத்துக்கிட்ட நீட்டுறாங்க. எதுக்கு அதை எங்கிட்ட குடுக்கறேன்னு முத்து கேக்குறாரு. இதெல்லாம் பாத்துட்டு இருக்க அண்ணாமலை, ஏய் நீ தானே எடுத்துட்டு வர சொன்ன, அவ குடுக்கறா நீ எதுக்குன்னு கேக்குறேங்கிறாரு. இல்லப்பா குடுக்க வேண்டியவங்கிட்ட குடுக்கணும்னு சொல்றேன்ப்பா, Meena அம்மா கிட்ட குடுங்கிறாரு முத்து. என்னடா இது எலி அமனத்தோட போகுதுங்கிற மாதிரி பாக்குறாங்க விஜயா. அப்போ ரோஹிணி வர பின்னாடியே மனோஜ் ரூம்ல இருந்து வெளியே வராரு. ஏங்க என்னங்க சொல்றீங்கன்னு தெரியாத மாதிரி Meena கேட்க, குடுன்னு சொல்றேன்ல அப்படின்னு முத்து சொல்ல, ஏய் மீனாவோட ஏடிஎம் கார்டை எதுக்கு உங்க அம்மாட்ட குடுக்க சொல்ற அப்படின்னு அண்ணாமலை கேட்க, அப்பா உனக்கு விஷயமே தெரியாதாப்பா, நம்ம வீட்டுல அப்படின்னு ஆரம்பிக்கிற முத்து விஜயா எரிக்கிற மாதிரி பார்க்க அப்படியே நிறுத்திக்கிறாரு. இல்லப்பா வேண்டாம்ப்பா விடுப்பா, எதுக்கு அதெல்லாம் சொல்லிட்டு விடுப்பா அப்படின்னு நடிக்கிறாரு முத்து. ஏய் என்ன சொல்ல வந்த, என்னமோ நம்ம வீட்டுல என்ன சொல்ல வந்த, என்னன்னு சொல்லுன்னு அண்ணாமலை கேட்க, சரிப்பா நீ கேட்டு நான் சொல்லாம இருப்பேனாப்பா, அது வந்துப்பா நம்ம வீட்டுல மருமகள்ங்க சம்பாதிக்கிறத கண்ட்ரோல் பண்ற பொறுப்ப அம்மா எடுத்துக்கிட்டாங்கப்பா அப்படின்னு முத்து சொல்ல சரியா கோத்து விட்டுட்டான்ற மாதிரி முறைச்சிட்டு இருக்காங்க விஜயா. அண்ணாமலை ஒன்னும் புரியாம பாக்குறாரு. என்னப்பா சொல்றேன்னு அண்ணாமலை கேட்க, ஆமாப்பா நம்ம வீட்டோட நிதியமைச்சரே இப்ப அம்மாதான் அப்படின்னு முத்து சொல்ல, புரியுற மாதிரி சொல்லுடாங்கிறாரு அண்ணாமலை. அப்பா பார்லர் அம்மாவோட ஏடிஎம் கார்டு இப்ப அம்மா கைக்கு போயிடுச்சு அப்படின்னு முத்து சொல்ல, அது எப்படி போச்சுன்னு அண்ணாமலை கேக்குறாரு. ஏன்பா ஏடிஎம் கார்டு என்ன நடந்தாப்பா போகுது? அம்மா வாங்கி வச்சுட்டாங்க. இப்ப பார்லர் அம்மாவோட ஏடிஎம் கார்டு அம்மா கிட்ட தான் இருக்கு அப்படின்னு முத்து சொல்ல, அண்ணாமலை விஜயாவை பார்க்க அவங்க திருதிருன்னு முழிக்கிறாங்க. என்ன விஜயா, அவன் சொல்றது உண்மையா? ரோஹிணி கார்டை நீ எதுக்கு வாங்கி வச்சிருக்க அப்படின்னு அண்ணாமலை கேட்க, ஆமாங்க நான் தான் வாங்கினேன், இப்ப அதுக்கு என்ன அப்படின்னு விஜயா கேட்க, என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற நீ? என்ன பழக்கம் இது? அவங்கவுங்க சம்பாதிக்கிறாங்க, அது எப்படி நீ அதை வாங்கி வைக்கலாம்? இது மாதிரி எல்லாம் பண்ணாத, இதெல்லாம் தப்பு அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, இதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னு விஜயா கேட்க, தப்பு தான். நீ மாசம் மாசம் கீழ் வீட்டு வாடகையே வாங்கிக்கிற, அத வாங்கி நீ என்ன பண்ற ஏது பண்றன்னு இது வரைக்கும் உன்னை நான் கேட்டிருப்பனா? இல்ல அதை என்கிட்ட குடுன்னு நான் சொல்லி இருக்கிறேனா? உங்க அப்பா வீடு வாடகை நான் வாங்கிக்கிறேன்னு சொன்னேன், நானும் சரின்னு சொல்லிட்டேன். நியாயமா பார்த்தா அந்த பணம் உனக்கு வர வேண்டிய பணம். ஆனா இந்த மாதிரி தேவையில்லாத வேலையெல்லாம் நீ ஏன் பண்ணிக்கிட்டு இருக்கிற? முதல்ல அந்த ஏடிஎம் கார்டு அவகிட்ட குடுங்கிறாரு அண்ணாமலை. விஜயா அண்ணாமலை ஒரு பார்வை பார்த்துட்டு முத்து ஒரு முறை முறைச்சிட்டு அழுத்தமா உட்கார்ந்துருக்க. அப்பா கரெக்டா சொன்னப்பா, அம்மா இந்த வேலையை பண்ணியிருக்க கூடாது, இது தப்புதான்ப்பா. மருமகளோட ஏடிஎம் கார்டை வாங்கி வச்சுக்கிறது பெரிய தப்பு, இதுவும் ஒரு வகையில அஃபென்ஸ் தான் அப்படின்னு முத்து சொல்லிக்கிட்டு இருக்க, என்னடா ஏதோ பெரிய லாயர் மாதிரி பேசிட்டு இருக்க, இதெல்லாம் ஒன்னும் தப்பே இல்ல அப்படின்னு மனோஜ் சொல்ல, ரோஹிணி அப்படியே பல்ல கடிச்சிட்டு குனிஞ்சு நிக்கிறாங்க. கேட்டுக்கிட்டு இல்ல அப்படின்னு தென்னாவட்டா ஒரு பார்வை பாக்குறாங்க விஜயா. ஆமாண்டா நீ தப்புன்னா சொல்ல போற? டேய் ரவி, இது அஃபென்ஸ் மாதிரி தானேடா அப்படின்னு முத்து கேட்க, அது ஒவ்வொருத்தரை பொறுத்துடா, அவங்களா விரும்பி மாமியார் கிட்ட கொடுத்தா ஒன்னும் பண்ண முடியாது. ஆனா மாமியாரே குடுன்னு கேட்டு வாங்கி வச்சுக்கிட்டா அது தப்புதான். கம்ப்ளைண்ட் கொடுத்தா இது மாமியார் கொடுமை கேஸ்க்கு கீழே தான் வரும்னு நினைக்கிறேன் அப்படின்னு ரவி சொல்ல, டேய் நினைக்கெல்லாம் செய்யாத, இது டெஃபினட்டா தப்பு தானே. அவங்க அவங்க உங்க ஓன் இன்ட்ரெஸ்ட்ல கொடுத்தா தப்பு இல்ல, ஆனா ஃபோர்ஸ் பண்ணி கேட்டு வாங்குறது ரொம்ப தப்பு அப்படின்னு ஸ்ருதியும் சொல்ல, ஐயோ வீட்டுல இதுங்களை வச்சுட்டு ஒரு ஊறுகாய் கூட போட முடியாதுன்னு யோசிக்கிறாங்க விஜயா. நான் என் அம்மா அப்பா கிட்டயே என் கார்டை கொடுத்தது இல்ல, அவங்களும் என்கிட்ட கேட்டதும் இல்ல. அவ்வளவு ஏன் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளேயே அவங்க பர்சனல் யூஸ்க்காக இருக்கிற கார்டை ஃபோர்ஸ் பண்ணி வாங்கி வைக்கிறது தப்பு அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, கரெக்டா சொன்னீங்க ஸ்ருதி. அப்ப ரோஹிணி கிட்ட இருந்து அந்த கார்டை வாங்கி வைக்கும் போது அவங்க மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும். அவங்க வீட்டுக்கெல்லாம் காசு கொடுத்துக்கிட்டு தானே இருக்காங்க, இதுல கார்டையும் வாங்கி வச்சுக்கிட்டா எப்படி அப்படின்னு Meena சொல்ல டென்ஷன்ல உட்கார்ந்துருக்காங்க விஜயா. ச்சே, இதுங்கெல்லாம் வந்து பேசுற அளவுக்கு ஆயிடுச்சுன்னு நொந்து போய் நிக்கிறாங்க ரோஹிணி. மனசு கஷ்டத்தை விடு, ஆனா அது நியாயம் கிடையாதுல்ல. உனக்கு தெரியாம இதெல்லாம் பண்ணிருக்காங்கப்பா. உனக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் Meena கிட்ட அம்மா கிட்ட கொடுக்க சொல்லணுங்கிற மாதிரி இந்த விஷயத்த நான் உன்கிட்ட சொன்னேன் அப்படின்னு முத்து சொல்ல, விஜயா இன்னும் எனக்கு தெரியாம என்னென்ன விஷயங்கள்லாம் தான் நீ பண்ணிட்டு இருக்க, கார்டு அவகிட்ட குடு அப்படின்னு அண்ணாமலை சொல்ல விஜயா அப்படியே ரோஹிணிய ஒரு பார்வை பாக்குறாங்க. ரோஹிணி 4 ஸ்டெப் முன்னாடி வந்து, அங்கிள் ஆன்ட்டி பண்ணதுல எந்த தப்புமே கிடையாது, அவங்க பண்ணுனது எல்லாமே கரெக்டு தான் அப்படின்னு மொத்தமா முட்டு கொடுக்க, பாத்தீங்களா அப்படின்னு தென்னாவட்டா பாக்குறாங்க விஜயா. எல்லாரும் திகைச்சு போய் பாக்குறாங்க. என்னம்மா சொல்ற அப்படின்னு அண்ணாமலை கேட்க, ஆமா அங்கிள், ஆன்ட்டி என்கிட்ட கார்டு வாங்கினதுல எந்த தப்புமே கிடையாது, என் கார்டு அவங்க கிட்டயே இருக்கட்டும், அதுதான் எனக்கும் சரின்னு படுது அப்படின்னு ரோஹிணி சொல்ல அமர்த்தலா ஒரு பார்வை பாக்குறாங்க விஜயா. இதுல என்ன உள்குத்து இருக்கோ தெரியலங்கிற மாதிரி முத்துவும் மீனாவும் பாத்துக்கிறாங்க. இனி நான் சம்பாதிக்கிற எல்லாமே ஆன்ட்டி கிட்ட கொண்டு வந்துதான் கொடுக்க போறேன். ஏன் பணம் இனிமே அவங்க பணம். அப்புறம் எனக்கு செலவுக்கு என்ன தேவையோ அதை நான் ஆன்ட்டி கிட்டயே கேட்டு வாங்கிக்கிறேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, கேட்டுக்கிட்டீங்கல்ல, இடத்த காலி பண்ணுங்கிற மாதிரி பாக்குறாங்க விஜயா. எனக்காக பேசுறேன்னு நெருப்பு மூட்டி விட்டு குளிர் காயறவங்க தேவையில்லாம மத்தவங்க யாரும் இதுல தலையிட்டு பிரச்சனை பண்ண வேணாம்னு முத்துவை மீனாவை வான் பண்ற மாதிரி சொல்றாங்க ரோஹிணி. ஆன்ட்டி கிட்ட நானே தான் விரும்பி என் கார்டை கொடுத்தேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல சிந்தாமணி மாதிரி ஒரு லுக்கு குடுக்குறாங்க விஜயா. அவங்க உதட்டுல லைட்டா ஒரு சிரிப்பு படர்ந்திருக்க முத்துவும் மீனாவும் திகைச்சு போய் பாக்குறாங்க. ஐயோ பாவம் ரோஹிணிங்கிற மாதிரி சுத்தி பாக்குறாங்க. திமிரா எழுந்திருக்கிற விஜயா, அப்புறம் என்ன சொல்லிட்டால, பஞ்சாயத்து முடிஞ்சிருச்சு, பஞ்சாயத்து வேடிக்கை பார்க்கத்த வந்தவங்க எல்லாம் கிளம்பி போகலாம் அப்படின்ட்டு அவங்க ரூம்குள்ள போயிடுறாங்க. Meena என் மூஞ்சில நல்லா துப்பேன்னு முத்து சொல்ல, என்னங்க நீங்கங்கிறாங்க Meena. அட காரி துப்பு, நல்லா காரி துப்பு அப்படின்னு முத்து கத்த, சும்மா இருங்கங்கிறாங்க Meena. சும்மாதான் இருந்திருக்கணும், ஏதோ கண்ணு முன்னாடி அநியாயமா தப்பு நடக்குதுன்னு கேட்க வந்தேன்ல அப்படின்னு முத்து சொல்ல, ஆஹா இவர் பெரிய ஹீரோ தானே, கண்ணுக்கு முன்னாடி தப்பு நடந்தா உடனே கேட்க வந்துருவாரு அப்படின்னு மனோஜ் படுநக்கலா சொல்ல, ஆமாண்டா கடைசியில என்ன காமெடியன் ஆக்கிட்டீங்கல்ல, ஏம்மா பார்லர் அம்மா உனக்கு பெரிய கும்பிடு அப்படின்னு முத்து கைய தலைக்கு மேல தூக்கி கும்பிடு போட பேசாம திரும்பி ரோஹிணி உள்ளர போக மனோஜும் பின்னாடியே போறாரு. எப்பா என்ன செவுல்ல சேர்த்து நல்லா அடிப்பா, ஓங்கி அடிப்பா, அடிப்பா, அடிக்க மாட்டியா? டேய் ரவி நீயாவது என்னை திட்டுடா, நல்லா திட்டுடா, இங்கிலீஷ்ல 4 திட்டு பலகுரலு, நீயாவது என்னை அடிடா, ஓங்கி அடிடா அப்படின்னு ரவியோட கையை புடிச்சு கன்னத்துல அரைஞ்சிக்கிறாரு முத்து. ஏன்டா சும்மா இருடா அப்படின்னு ரவி சொல்ல, ஆ பேசுன எல்லாரும் பல்பு வாங்கணும்ல அப்படின்னு முத்து சொல்ல, டேய் முத்து இதெல்லாம் விடு, நல்லதுக்கு காலம் இல்லைன்னு நினைச்சுக்கோ, உங்க அம்மா பண்ணது தப்புதான், ரோஹிணி உங்க அம்மா கிட்டயே கார்டு இருக்கட்டும்னு சொல்லிட்டா, நம்ம என்ன பண்ண முடியும், தள்ளுங்க அப்படின்னு உளர போறாரு அண்ணாமலை. அங்கிள் அவங்களுக்காக தானே நம்ம எல்லாம் பேசணும், இப்படி ட்விஸ்ட் அடிச்சிட்டாங்கிறாங்க ஸ்ருதி. நானும் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லப்பான்னு ரவி சொல்றாரு. அவங்களே அத்தைக்கிட்டயே கார்டு இருக்கட்டும்னு சொன்னதுக்கு அப்புறம் நாம என்ன செய்ய முடியும் அப்படின்னு Meena சொல்ல, ஆனா ஒண்ணுப்பா, அம்மாவை முறைச்சுக்கிட்டு இந்த வீட்டுல வாழ முடியாதுன்னு பார்லர் அம்மாவுக்கு நல்லா தெரிஞ்சிருக்குது, அதான் அது சேம் சைடு கோல் போட்டுட்டு போயிடுச்சு, கடைசியில என்ன மொக்க வாங்க வச்சிடுச்சு அப்படின்னு முத்து பரிதாபமா முடிக்க, விடுங்க நாம நல்லது நினைச்சுதான் பண்ணணும், அது அவங்களுக்கு புரியல அப்படின்னு Meena சொல்ல, Meena தயவு செஞ்சு இந்த விஷயத்த வெளியில சொல்லிடாத, குறிப்பா உன் அம்மா கிட்டயும் உன் தங்கச்சிக்கிட்டையும் யாரு கேட்டாலும் சொல்லிடாத, அசிங்கமா போயிடும். நானும் செல்வத்துக்கிட்ட சொல்ல மாட்டேன் அப்படின்னு முத்து சொல்ல எல்லாரும் சிரிக்கிறாங்க. முத்து, இப்ப எதுக்கு புலம்பிக்கிட்டு இருக்கிற? உன் மனசாட்சி பிரகாரம் நடந்துகிட்ட. நீ சொன்னதுல எதுவுமே தப்பில்ல. நீ சொன்னது கரெக்டு தான். கார்டை வாங்கி அவ வச்சிருக்க கூடாது, வச்சுக்கிட்டா. ரோஹிணி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டா. நீ அந்த பிரச்சனையை விட்டுரு, எல்லா பிரச்சனைக்கும் ஒரு நாள் தீர்வு வரும் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, ஆனா ஒண்ணுப்பா, மத்தவங்க தயவு வேணும்னு நம்ம வளைய ஆரம்பிச்சா அப்புறம் நிமிரவே முடியாது. முதுகு தண்டு வாழைத்தண்டு மாதிரி உடைஞ்சிடும். இது பார்லர் அம்மாவுக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு முத்து சொல்ல, விடுடா, இப்ப நானும் தான் விஜயா கிட்ட முக்க வாங்கினேன், அவ சிரிச்சுக்கிட்டு தான் போறா. சில நேரத்துல நாம தான் கொஞ்சம் ஒதுங்கி இருக்கணும். உன் கண்ணதாசன் சொல்லியிருக்காருல்ல, யாரும் இருக்கும் இடம் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, கரெக்டுப்பா, கண்ணதாசன் அன்னைக்கே சொல்லியிருக்காருப்பா, அதோட அர்த்தம் இப்பதான்ப்பா எனக்கு புரியுது. யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே, கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது அப்படின்னு பாடிக்கிட்டே கொஞ்சம் நல்ல மனநிலைக்கு மாறிடுறாரு முத்து. அவரு அவர் பாட்டுக்கு பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு சொன்னது தருடா சௌக்கியமான்னு பாடிக்கிட்டே போக பஞ்சாயத்து கலைஞ்சு அவங்கவுங்க அவங்க இடத்துக்கு போயிடுறாங்க. ரோட்ல வண்டியில வர்ற முருகன் ஒரு இடத்துல அருணை பார்த்துட்டு வண்டியை யூட்டன் போட்டு வந்து நிறுத்தி, சார் வணக்கம் சார், உங்களை தான் தேடிட்டு வந்தேங்கிறாரு. வண்டியை நிறுத்திட்டு கைய கொடுங்க சாருங்கிறவரு, அன்னைக்கு உங்களை கோவில்ல பார்த்துட்டு லவ் சொல்ல போனேன் இல்லைங்க சார், லவ் ஓகே ஆயிடுச்சுங்க சார், அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, you are a lucky face sir அப்படின்னு முருகன் சந்தோஷமா சொல்லிட்டு இருக்க, ஓகே கங்க்ராட்ஸ், சந்தோஷமா இருக்கீங்க அப்படின்னு அருண் சொல்ல, ஆமாங்க சார் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு முருகன் சொல்ல, இந்தாங்கன்னு அருண் குடுக்கறாரு. என்னங்க சார் லவ் சக்சஸ் ஆனா ஸ்வீட் தருவீங்கன்னு பாக்குறேன், ஸ்லிப்பு தர்றீங்க அப்படின்னு முருகன் கேட்க, ஹெல்மெட் போடாம வந்தீங்கல்ல அதுக்குதான், அதுக்கான ஃபைன் தானே ஸ்லிப் பண்ணிட்டேன். முருகனோட முகம் ரொம்பவே வாடி போக அந்த ஸ்லிப்பை பார்த்துட்டு என்னங்க சார் சொல்றீங்கிறாரு. ஆமா அதுக்குதான், அவர்கிட்ட போய் ஃபைனை கட்டிடுங்க அப்படின்னு அருண் சொல்ல, என்னங்க சார் எனக்கே ஃபைன் போடுறீங்க, நாம ரெண்டு பேரும் நெருங்கின ஃப்ரெண்ட்ஸ் ஆச்சே சார், லவ் ஃப்ரெண்ட்ஸ் வேற அப்படின்னு முருகன் சொல்ல, அது வேற இது வேற, அது பர்சனல் இது என் ப்ரொஃபஷனல்ங்கிறாரு அருண். என்னங்க சார் எல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப் தானே, பேசிட்டு இருக்கப்பவே டக்குன்னு ஃபைனை போட்டுட்டீங்க, ஜாலியா வந்த என்ன காலி பண்ணிட்டீங்க அப்படின்னு முருகன் சொல்ல, உங்களுக்கு ஸ்லிப் போட்டாச்சு, அங்க போய் ஃபைனை கட்டிட்டு வாங்கங்கிறாரு அருண். என்னங்க சார் நீங்க நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்புக்குன்னு ஒரு முருகன் சொல்லிட்டு இருக்க, ஹெல்மெட் போடாம வந்தது தப்பு, நான் இப்ப டியூட்டில இருக்கேன், இப்ப என்னோட எதிரி மாமே மச்சான் எல்லாரும் ஒண்ணுதான், சட்டத்துக்கு முன்னாடி எல்லாருமே ஒண்ணுதான் அப்படிங்கிறாரு அருண். என்னங்க சார் பராசக்தி டைலாக் மாதிரி நீங்க ரொம்ப லென்த்தா பேசிக்கிட்டே போயிட்டு இருக்கீங்க, இப்படி பண்ணுனா நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு என்னதாங்க சார் மரியாதை அப்படின்னு முருகன் ரொம்பவே வருத்தமா கேட்க, அதெல்லாம் அப்புறம், உங்ககிட்ட பணம் இல்லைன்னா சொல்லுங்க, நான் தரேன், அப்புறமா திருப்பி கொடுங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு என்னால அவ்வளவுதான் பண்ண முடியுங்கிறாரு அருண். ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆபீசரா இருக்கீங்க சார், புரியுது, நானே கட்டிடுறேங்கிறாரு முருகன். சார் அப்புறம் என் லவ் சக்சஸ் ஆனதுக்கு இன்னொரு நாள் அப்படின்னு முருகன் சொல்லிட்டு இருக்க, முதல்ல ஃபைனை கட்டுங்கிறாரு அருண். மத்ததெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் போங்கன்னு சொல்ல, சரிங்க சார், சரி நான் போய் கட்டிடுறேன்னு முருகன் இன்னொரு ஆபீசர் கிட்ட வர்றாரு. இந்தாங்க சார்னு வேற வழி இல்லாம ஸ்லிப்ப கையில கொடுத்துட்டு பணத்தை எடுத்து கொடுக்குறாரு முருகன். அப்போ Meena அந்த பக்கமா வண்டியில வர, Meena Meena நிறுத்து மீனான்னு ஒரு பொண்ணு சொல்றாங்க. என்னடி எங்க போயிட்டு இருக்கேன்னு Meena கேக்குறாங்க. இங்க ஒரு வேலையா வந்த, பக்கத்துல பஸ் ஸ்டாப்ல விட்டுறேன் அப்படின்னு அந்த பொண்ணு கேட்க, ஐயோ வண்டியில 3 பேர் போக கூடாதுங்கிறாங்க Meena. தெரியலன்னு கேட்க, என்ன Meena நீ பக்கத்துல இருக்க பஸ் ஸ்டாப்ல விடுறதுக்கு சட்டம்லாம் பேசிட்டு இருக்கிற, இந்த ரோட்ல போலீஸ் எல்லாம் யாரும் இருக்காங்க மாட்டாங்க Meena அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல, அதுக்கு இல்ல நாம மாட்டிக்கிட்டோம்னான்னு Meena தயங்கிட்டு இருக்கவே கொஞ்சம் தள்ளுன்னு பின்னாடி இருக்க இன்னொரு லேடி கிட்ட சொல்றாங்க அந்த பொண்ணு. சொல்றத கேளு, திடீர்னு போலீஸ் வந்துட்டாங்கன்னா ரொம்ப பிரச்சனையா போயிடும் அப்படின்னு Meena சொல்ல, அதெல்லாம் மாட்ட மாட்டோம் நான் சொல்றேன்ல அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல, மாட்டுறோமோ இல்லையோ தப்பு பண்ண கூடாதுல்ல, ரூல்ஸ் எல்லாம் மீறக்கூடாதுன்னு Meena சொல்லிட்டு இருக்க, ஏற்கனவே பின்னாடி உட்கார்ந்துட்டு இருக்க பொண்ணு, என்ன Meena என்ன பெருசா தப்பு பண்ண போற, ஊரு உலகத்துல எவ்வளவோ தப்பு நடந்துகிட்டு இருக்கு, அதை விட பெரிய தப்பா நாம பண்ண போறோம், பக்கத்துல தானே விட சொல்றா, விட்டுட்டு போலாம் Meena அப்படின்ற அந்த அக்கா ஏறு ஏறுன்னு ஜாட காட்டி கொஞ்சம் முன்னாடி நகர்ந்து உட்கார்ந்துக்கிறாங்க. சொன்னா யாரு கேட்க போறீங்க அப்படின்னு Meena சொல்லிட்டு இருக்கவே அந்த பொண்ணு ஏறிடுறாங்க. பாத்து பாத்து அப்படின்னு ரெண்டு பேரும் சொல்ல வண்டியை ஒரு உழுக்கு உலுக்கிட்டு ஏறி உட்கார்றாங்க அந்த பொண்ணு. என்னடி இப்படி ஏறுறன்னு பின்னாடி உட்கார்ந்துருக்கவங்க கேட்க, சரி சார் நல்லா புடிச்சுக்கோங்கிறாங்க அவங்களே. விழமாட்டல்ல அப்படின்னு ரெண்டு பேரும் ஜாலியா பேசிக்கிட்டு வர Meena வண்டியை ஓட்டுறாங்க. அப்போ வண்டியில இருந்து இறங்குற அருண் கொஞ்சம் நடு ரோட்டு பக்கமா வர இவங்க வண்டி கரெக்டா வருது. நிறுத்துங்க நிறுத்துங்க அப்படியே ஓரங்கட்டுங்கன்னு அவரு சொல்ல, ஐயையோ மாட்டணும் அப்படின்னு ரெண்டு பேரும் பதற, அதான் நான் அப்பவே சொன்னேன்ல அப்படின்னு Meena சொல்லிக்கிட்டே ஹெல்மெட்டை கழட்டுறாங்க. பேப்பர் எடுத்துட்டு வாங்க, இறங்கி வாங்க சொல்றேன்ல அப்படின்னு அருண் சொல்லிட்டு இருக்க, இறங்கி வர்ற Meena, இந்த போலீஸ் தானே அவர்கிட்ட பிரச்சனை பண்றது, இவர்கிட்டயே மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே, சார் பக்கத்துல தாங்க சார் ஏத்துனேன், பஸ் ஸ்டாப்ல இறக்கி விட்டுறேன், பாவம் அவளுக்கு மூட்டு வலி அப்படின்னு Meena சொல்ல, எந்த வழியா இருந்தாலும் 3 பேர் வர்றது தப்பு, ட்ரிபிள்ஸ் போலாமா வண்டியிலன்னு அருண் கேக்குறாரு. இல்லங்க சார் தப்பு தாங்க சார் அப்படின்னு Meena சொல்ல, சட்டத்துக்கு பயப்படுறது மட்டும் இல்ல, எங்கேயாவது வண்டி போய் இடிச்சா என்ன ஆகுறது, அப்ப உங்க 3 பேர் உயிருக்கும் ஆபத்தாயிடும் அப்படின்னு அருண் சொல்லிட்டு இருக்க, ஆமாங்க சார் நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட் தாங்க சார்னு Meena சொல்லிக்கிட்டு இருக்க, அவங்க ரெண்டு பேரும் வா வா போலான்னு பக்கத்துல வந்து நிக்கிறாங்க. இனிமே இப்படி எல்லாம் பண்ண மாட்டோம் அப்படின்னு Meena சொல்லிட்டு இருக்க, இந்தாங்க இதை கட்டுங்கன்னு ஒரு பேப்பரை கையில குடுக்கறாரு அருண். வாங்கி பாக்குற அந்த பொண்ணு, சார் என்னங்க சார் இது 500 ரூபா போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்க, ஆமா நீங்க 3 பேர் வந்தீங்கல்ல ஃபைன் போட்டிருக்கேங்கிறாரு அருண். சார் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க சார்னு இன்னொரு அக்கா கேட்க, கூட கூட பேசிட்டு இருந்தா 1000 ரூபாய் ஃபைன் பரவாயில்லையான்னு கேக்குறாரு அருண். ஐயோ வேணாங்க சார்னு அந்த பொண்ணு சொல்ல, சார் கொஞ்சம் கம்மி பண்ண முடியுமாங்க சார் அப்படின்னு மீனாவோட ஃப்ரெண்டு கேட்க, கம்மி பண்ணணுமா? என்னம்மா பேரம் பேசிட்டு இருக்க? நான் என்ன காய்கறியா வச்சிருக்கேன்? இதுதான் ஃபைன் அமௌண்ட், கட்டுங்க, இல்லைன்னா வண்டியை தூக்கிட்டு போயிருவேங்கிறாரு அருண். அதெல்லாம் வேண்டாங்க சார், அதெல்லாம் தான் உங்களுக்கு பழக்கமாயிடுச்சு, அப்பாவி வண்டியை தானே தூக்குவீங்க அப்படின்னு Meena சொல்ல, Meena ஒரு பார்வை பாக்குற அருண், நீங்க அந்த ரவுடி டிரைவரோட ஒய்ஃப் தானேன்னு கேக்குறாரு. அவரு ரவுடி எல்லாம் ஒண்ணும் இல்ல, டிரைவர் தான் அப்படின்னு Meena சொல்ல, அது சரி, உங்க புருஷன் பெருசா நியாயமெல்லாம் பேசுவா, என் வண்டிய நோ பார்க்கிங்ல விட்டதுக்கு வீடியோ எல்லாம் எடுத்து விட்டா அந்த நியாயத்தை உங்களுக்கு சொல்லி கொடுக்கலையா அப்படின்னு அருண் கேட்க, இதோ பாருங்க, தேவையில்லாம அவரை பத்தியெல்லாம் பேசாதீங்க, உங்களுக்கு நான் ஃபைன் கட்டணும் அவ்வளவுதானே, கட்டிடுறேன், அக்கா போய் பர்ஸ் எடுத்துட்டு வாங்கக்காங்கிறாங்க Meena. சொன்ன இல்ல கேட்டியா, இப்ப பாரு அப்படின்னு ஹெல்மெட்டை கொடுத்துக்கிட்டே Meena சொல்ல, இவரை உனக்கு தெரியுமான்னு கேக்குறாங்க அந்த பொண்ணு. அவரோட வண்டியெல்லாம் தூக்கி பிரச்சனையாச்சுல்ல, அவர் இந்த போலீஸ் தான் அப்படின்னு Meena சொல்ல, சாரி Meena, நான் இங்க பக்கம் தான் சொல்லி வந்தேன் அப்படின்னு அவங்க சொல்ல, இந்தா Meena பர்ஸ்ன்னு அமுதாக்கா கொண்டு வந்து குடுக்குறாங்க. உன்னாலதான் இப்படி ஆச்சு, நீயே பணத்தை கட்டு அப்படின்னு Meena சொல்ல, ஐயோ என்கிட்ட பணம் இல்ல மீனாங்கிறாங்க அந்த பொண்ணு. நான் அப்புறம் உனக்கு 100 100 ரூபாயா கொடுத்துறேன், இப்ப நீ கட்டிடு அப்படின்னு அவங்க சொல்ல, ஆமா எப்ப நீ 100 100 ரூபாயா குடுக்கறது அப்படிங்கிற Meena கடுப்போட அவங்க பர்ஸ்ல இருந்து பணத்தை எடுத்து குடுக்குறாங்க. மரியாதையை அந்த ஃபைன் பணத்தை குடுத்துரு அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டு அருணை முறைச்சிட்டு ஹெல்மெட்டை போடுறாங்க Meena. கண்டிப்பா நான் கொடுத்துறேன் Meena, நீயும் கஷ்டப்பட்டு தானே சம்பாதிக்கிற, எனக்கு தெரியாதான்னு அந்த பொண்ணு கேட்க, தெரிஞ்சா சரி அப்படின்னு அருண் மேல இருக்க கடுப்பு அந்த பொண்ணு மேல காட்டுறாங்க Meena. Meena வண்டி எடுக்க அமுதாக்கா ஏற போக இவங்களும் ஏற போறாங்க. ஏன் என்ன பண்ற அப்படின்னு Meena கத்த, அதான் ஃபைன் பணத்தை கட்டிட்டோம்ல, ஒரு தடவை ஃபைன் கட்டிட்டா அந்த நாள் ஃபுல்லா எங்கேயும் ஃபைன் கட்ட தேவையில்லை, ஸ்லிப்பு தான் நம்ம கையில இருக்குல்ல அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல, இதெல்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க, அப்புறம் ஏன் ட்ரிபிள்ஸ் வந்தீங்கன்னு ஆப்போசிட்ல நின்னு கேக்குறாரு அருண். சார் அதான் ஃபைன் கட்டியாச்சுல்ல, போங்க சார், அடுத்தவங்க வயித்தெரிச்சல போய் கொட்டிக்கோங்க அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல, அக்கா நீங்க ஏறுங்கக்கா. ஏய் நீ ஏறாத, பக்கத்துல தானே பஸ் ஸ்டாப், நடந்தே போங்கிறாங்க Meena. அதான் சொல்றேன்ல ஃபைன் கட்டியாச்சுல்ல அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நீ நடந்தே போ, நீங்க வாங்கக்கா அப்படின்னு அந்த பொண்ணை விட்டுட்டு Meena வண்டி எடுக்கிறாங்க. சரி நீ கிளம்பு அப்படின்னு அமுதாக்கா சொல்ல அந்த பொண்ணு பரிதாபமா நடந்து போறாங்க. மீனாவோட வண்டி அந்த ரோட கிராஸ் பண்ண ஆப்போசிட் ரோட்ல இருந்து சீதா வர்றாங்க. ரஞ்சித் டியூட்டி முடிஞ்சது, எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு அருண் சொல்ல, ஆமா இங்க டியூட்டி முடிஞ்சிருச்சு, ஹாஸ்பிட்டல்ல ஆரம்பிக்கணும்ல, எப்படியும் உன் ஆளை பார்க்க தான் போற, ஆமா லவ் செட் ஆயிருச்சுல்லன்னு கேக்குறாரு ரஞ்சித். தெரியல, ஓகேன்னு சொல்றா, வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கேங்கிறா, ஒண்ணுமே புரியல அப்படின்னு அருண் சொல்லிட்டு இருக்க அருண்னு கூப்பிடுறாரு ரஞ்சித். உன் ஆள் பான்னு சொல்ல அருண் திரும்பி பார்க்க அங்க சீதா வந்திருக்காங்க. ஹாய், இப்பதான் டியூட்டி முடிஞ்சது, நானே உன்னை பிக்கப் பண்ண வரலான்னு தான் இருந்தேன் அப்படின்னு அருண் சொல்ல, இல்ல இல்ல இனிமேலாம் வரவேணாங்கிறாங்க சீதா. ஏன் அப்படின்னு அருண் கேட்க, நான் உங்களோட வந்ததை என் அக்கா பாத்துட்டா அப்படின்னு சீதா சொல்ல, ஓ அப்படியா, நல்லதா போச்சுங்கிறாரு அருண். என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் உண்மை தெரிஞ்சுதானே ஆகணும். நம்ம விஷயத்த அக்கா கிட்ட சொல்லிட்டியா அப்படின்னு அருண் சொல்ல, சொல்லேன் அப்படிங்கிறாங்க சீதா. அப்ப வீட்டுல பேசிடலாம் இல்லன்னு அருண் கேட்க, சும்மா பறக்காதீங்க, அக்காக்கு மட்டும்தான் தெரியும், அம்மா கிட்ட எல்லாம் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டேன். இன்னொரு நாள் உங்களை இன்ட்ரடியூஸ் பண்றதா அக்காட்ட சொல்லியிருக்கேங்கிறாங்க சீதா. சரி, எப்போ உங்க அக்கா கிட்ட என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க போறேன்னு அருண் கேட்க, ஏன் கேக்குறீங்கிறாங்க சீதா. உங்ககிட்ட கேட்டு கேட்டு நான் டயர்ட் ஆயிட்டேன், அவங்க கிட்டயே பேசியாவது நம்ம கல்யாணத்துக்கான வேலையை பார்க்கலாம்ல அப்படின்னு அருண் சொல்ல, அவசரப்படாதீங்க, நம்ம கோவில்ல எங்க அம்மா இல்லாத நேரமா பார்த்து நான் உங்களுக்கு ஃபோன் பண்றேன், அன்னைக்கு நீங்க கோவிலுக்கு வந்துருங்க, அன்னைக்கு எங்க அக்காவையும் வர சொல்றேன் அப்படின்னு சீதா சொல்ல, அதுவும் கோவில்ல தானா? பிசினஸும் கோவில்ல தான், லவ்வும் கோவில்ல தான், அப்புறம் நம்ம கல்யாண விஷயத்தையும் கோவில்ல தான் பேசணுமா அப்படின்னு அருண் கேட்க, பின்ன உங்களை ஸ்டார் ஹோட்டலுக்கு வர சொல்லியா பேச முடியும்? அந்த அளவுக்கெல்லாம் எங்களுக்கு வசதி இல்லப்பா. அதுவும் இல்லாம இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கோவில்ல பேசுறது தான் நல்லது, அதுக்குதான் சொல்றேன், புரியுதா அப்படின்னு சீதா சொல்ல, ஆ புரியுதுமாங்கிறாரு அருண். சரி, இப்ப எனக்கு எதுவும் ஃபைன் போட மாட்டீங்கல்ல அப்படின்னு சீதா கேட்க, எதுக்குன்னு அருண் கேக்குறாரு. நான் தான் ஹெல்மெட் போடலையே அப்படின்னு சீதா சொல்லி சிரிக்க, நடந்து வந்தா ஹெல்மெட்லாம் போட தேவையில்லை, அதனால உனக்கு ஃபைனும் கிடையாது, போதுமா அப்படின்னு அருண் சொல்ல, சரின்னு தலையாட்டி சிரிக்கிறாங்க சீதா. சரி வா காஃபி சாப்பிட போலாம் அப்படிங்கிற அருண் ஹெல்மெட்டை போட்டுட்டு உட்காருங்கிறாரு சீதா கிட்ட. சீதா உட்கார போலாமான்னு கேட்டுட்டு அருண் வண்டி எடுக்கிறாரு. சீதா தலையாட்ட வண்டி பறக்குது. நாளைய ப்ரோமோவுல சீதா முத்துவுக்கு கால் பண்றாங்க. சொல்லு சீதான்னு அவரு கேட்க, மாமா நைட்ல இருந்து சத்யா வீட்டுக்கு வரவே இல்ல மாமா அப்படின்னு சீதா பதட்டமா சொல்ல, முத்துவும் செல்வமும் தேடிக்கிட்டு கிளம்பிடுறாங்க. அவங்க சொன்ன ஏரியா இதுதான்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, இருடா இருடா அப்படின்னு ஓடிட்டு இருக்க வண்டியில இருந்து குதிச்சு போறாரு முத்து. நில்லுடா என்னடான்னு செல்வம் கேட்க, சத்யாவோட பைக் இதுதான்டா அப்படின்னு வண்டியை சுத்தி சுத்தி வர்றாரு. எதுக்குடா வண்டியை எங்க விட்டுட்டு போறான்னு செல்வம் கேட்க, என்னன்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, இது சிட்டியோட வேலைதான் அப்படின்னு முத்து பல்ல கடிச்சிட்டு சொல்லிட்டு இருக்காரு. இங்க சிட்டி சத்யா கிட்ட, என்ன பாக்குற, இது அடிபட்டா போடுற மருந்து இல்ல, போதை மருந்து. இப்ப இந்த போதை ஊசிய உனக்கு போட்டுதான் வெளியே அனுப்புவேன்னு சிட்டி சொல்ல, டேய் என்னடா பண்ற, டேய் டேய் சொல்லுதுற கேள்டான்னு சத்யா பதறிக்கிட்டு இருக்காரு. இன்னொருத்தர் கையில போதை ஊசியோட ரெடியா நின்னுட்டு இருக்காரு சத்யாவுக்கு போடுறதுக்காக. மீதி என்ன நடக்குதுன்னு மண்டே பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.